அன்பார்ந்த முருக பக்தர்களுக்கு வணக்கம். இன்று கிருத்திகை, முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். இந்த கிருத்திகைக்கு இந்த கிருத்திகைக்கு நீங்கள் முதல்ல உங்கள் பகுதி, உங்கள் தெருவில் இருக்கிற முருகரை பாருங்கள். உங்கள் பகுதி, நீங்கள் உங்கள் வீட்டை விட்டு ரொம்ப தூரம் இருக்கிற முருகரையோ, இல்லை இங்கேருந்து நீங்கள் வேறு ஒரு இடத்துல இருக்கிற பத்து கிலோமீட்டர் தாண்டி இருக்கிற முருகரையோ பார்க்கறத விட உங்கள் தெருவில் இருக்கிற முருகரை பாருங்கள். இந்த ஏடிஎம்ன்ற ஒரு விஷயத்தை நம்ம கேள்விப்பட்டிருப்போம், எனி டைம் மணி. அந்த மாதிரி தான் எனி டைம் முருகர் நம்மளுக்கு செய்யறதுக்கு உண்டான எல்லா விஷயத்துக்கும் தயாராக இருக்கார். நம்ம எப்படி ஏடிஎம்ல நம்ம கார்டுக்கு உண்டான கரெக்டான பாஸ்வேர்டு போட்டால் நம்மளுக்கு பணம் கிடைக்குதோ, அதே மாதிரி முருகருக்கு உண்டான பாஸ்வேர்டு என்னன்னா உண்மையான பக்தி மட்டும்தான். எதுவுமே வேண்டாம் முருகா, நீ மட்டும் போதுன்றது தான் அந்த பாஸ்வேர்டு. அதை நீங்கள் கேட்குறப்போ முருகர் எல்லாமே உங்களுக்கு கொடுப்பாரு. கண்டிப்பாக உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற முருகரை பாருங்கள். நாளை காலை வரை கிருத்திகை இருக்குது. அதனால் இன்னைக்கு இன்னைக்கு நைட்டோ இல்லை காலையிலக்குள்ளேயோ போய் கண்டிப்பாக பார்த்துருங்க. எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி.